Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசுகிறதுக்காக தாங்க மாடிக்கு வந்திருக்கேன். அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே செவ்வானம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. நேற்று ஒரு விதமாக இருந்தது, இன்றைக்கி ஒரு விதமாக இருந்தது. இயற்கை வந்து அதுவும் மாடி தோட்டத்தில் இருந்துட்டு ரசிக்கிறப்ப அப்பப்பா இது நீங்களும் பார்க்க வேணாமா? அதனால தான் ஒரு ஷார்ட்டு. இப்போ எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நான் உங்ககிட்ட யார்ட்டையுமே இன்னும் சொல்லவே இல்லை. இன்றைக்கி தான் சஸ்பென்ஸாக சொல்ல போகிறேங்க. நம்ம வீட்டில் வந்து 8 லிட்டரில் ஒரு Sprayer வச்சுருந்தோம், பெஸ்டிசைட்லாம் யூஸ் பண்ணதுக்காக. எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்தது, எங்கே வாங்கினீங்க அப்படிலாம் கேட்டிங்க. எனக்கும் சூப்பராகவே இருந்தது. 1 இயர் உழைச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அமேசானில் வந்து 800 ரூபான்னு அந்த 8 லிட்டர் வாங்கியிருந்தேன். ஆனால் அது வந்து சும்மா சாதாரணமாக வாங்கினா வந்து 4000 3000 அந்த மாதிரி இருந்தது. பட் ஆஃபரில் நம்ம வந்து 800ன்னு வாங்கினோம். நல்லா 1 இயர் உழைச்சிச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் திடீர்னு அது ஏதோ ரிப்பேர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணவே முடியலை. அதுக்கப்புறம் நம்ம பெஸ்டிசைடே அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே இல்லை. நான் வந்து இப்போ ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி நம்ம கார் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கன்னு, அதை வந்து பார்த்த உடனே ஏதோ ஒரு இதில் பார்க்கும்போது கார்டனுக்கும் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. சரின்னு சொல்லிட்டு போட்டாச்சுங்க. நமக்கு அப்படிலாம் கார்டன் ஒரு வார்த்தை கேட்டால் கேட்க வாங்க வேணும். இதுதாங்க நான் ஆர்டர் பண்ணது. அன்பாக்சிங் பண்ணும்போதே உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு நினச்சா ஆர்வ மிகுதியில் வேக வேகமாக ஓப்பன் பண்ணியாச்சுங்க. பண்ண எல்லாமே பார்ட் பார்ட்டாக தனித்தனி பீஸாக தான் இருந்தது. ஆனால் அதை வந்து வீடியோவை பார்த்து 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 எப்படி அதை வந்து செட் பண்ணணும்னு சொல்லி ஒரு வழியாக எல்லாத்தையும் ஒட்டி வெட்டி எட்டி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டெஸ்ட் பண்ணி பார்க்க வேணாமா, ஒன்று வாங்கியாச்சு. வாங்கினா எப்படி இருக்குங்கிறத அன்னைக்கே பார்த்தா தானேங்க. அதனால் இப்போ நம்ம வீட்டில் பஞ்சகாவியாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து இப்போ நல்லா கலக்கி வச்சுருக்கேன். அதை வச்சு இப்போ நாங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் ஒன்று சொல்லிடுறேங்க, பூச்சி விரட்டிகள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாலை நேரம் தான், மாலை மயக்கும் நேரம் தான் சரியான நேரம். வெயில் நல்லா தாழ்ந்ததுக்கப்புறமா இன்னும் கூட லேட்டாக இருந்தால் நல்லது. ஆனால் நான் வீடியோ போடணுங்கிறதுக்காக இந்த டைமில் நாங்கள் பயன்படுத்த போகிறோம். வாங்க நம்ம பயன்படுத்தலாம் எப்படின்னு பார்த்துக்கோங்க. நீங்களும் தேவைப்பட்டு நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கலாம். எல்லாம் பயன்படுத்தி முடிச்சதுக்கப்புறம் இதை பற்றி ரேட் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலே ரேட்டெல்லாம் சொல்ல வேணாம், எப்படி இது ஒர்க் ஆகும் நமக்கு தெரியலை இல்லையா. இது நல்ல ஸ்ப்ரேயும் பண்ணுமா. அது மாதிரி ஒரே இடத்துல நம்ம வந்து இப்போ ஒரு மாவு பூச்சி இருக்குது அப்படின்னா அதில் மட்டும் குறி வச்சு இது பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நல்ல ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு போட்டிருந்துச்சு. ஒரு நிமிஷத்துக்கு 4 லிட்டர் தண்ணி வரைக்கும் அது வந்து ஸ்ப்ரே பண்ணும், அவ்வளோ ப்ரெஷராக இருக்கும் அப்படின்லாம் போட்டிருந்துச்சுங்க. அதனால் வாங்கிட்டேன். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இந்த பக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டோமா. இப்போ இது மாதிரி ஒரு கன்று இருக்குதுல்ல, இந்த கன்னை அடித்து அடிக்க வேண்டியதான். இந்த முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது வந்து 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறது, இது வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி உள்ளது. இப்போ நான் ஸ்ப்ரே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. கீழே போட்டுற போகிறேன்.
இங்க பாருங்க, எவ்வளோ ஹைட்டுக்குனாலும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தெரியுதா? கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், எத்தனை வருஷம் வரும்னு எனக்கு தெரில. ஏன் அப்படின்னா இது வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறது, நம்ம வந்து இதில் வந்து இந்த லிக்விடெல்லாம் விட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுனால ஒருவேளை அடிச்சுக்குமா என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியலை. அதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இதோட விலையெல்லாம் பற்றி பேச ஆரம்பிக்கலாம். அவங்களோட வேலையை நான் வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா எப்போதும் வந்து எனக்கு வந்து இந்த பெஸ்டிசைட்லாம் அடித்து கொடுக்குறது வந்து எங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்ட் தான் அடித்து கொடுப்பாங்களா. ஸோ அவங்களோட நேரத்தையும் அவங்களுடைய வேலையையும் நான் கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஈஸியாக 5 நிமிஷத்தில் இதை வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஆனால் எவ்வளோ நாள் வரும் அப்படிங்கிறது தான் தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன். இதோட ரேட் என்ன, எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்லாமல் இருந்தால் எப்படி? இது வந்து 1200, சாரி 1699 ரூபா. சரிங்களா? ரெண்டு ரேட்டில் இருக்குது. 1499லேயும் இருக்குது. நம்ம 699ல் தான் வாங்கினோம். கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓஸ் கீஸ் எல்லாமே சேர்த்து அதிலே கொடுத்துட்டாங்க. இப்போ அடிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அது வந்து அடிச்சுக்காமல் இருக்கணும். அது மட்டும் இருந்தால் கொஞ்சம் இது நல்ல ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கும் தேவைன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் கார் வாஷ்குள்ளே தான், கார்டன் பர்பஸ்ன்னு அதில் போடலை. ஆனால் நான் ஒரு ட்ரையல் பார்க்கணுன்னு சொல்லி வாங்கிட்டேங்க. சப்போஸ் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா காருக்கு யூஸ் பண்ணிக்குவோம், வண்டி கழுவ காருக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன் தைரியமாக. இது இல்லைன்னா அது அப்படின்னு சொல்லி. ஆனாலும் நமக்கு வந்து ஒரு ஸ்ப்ரேயர் தேவையா? ஏன்னா எல்லா கார்டன் வச்சுருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது இந்த ஸ்ப்ரேயர் தாங்க. 1 லிட்டர்லேயே 10 வாங்கி வச்சுருப்போம், 300 லிட்டர் 3 லிட்டரில் ஒரு 10 வாங்கி வச்சுருப்போம், 8 லிட்டரில் ஒரு 4-5 வாங்குவோம். வருஷம் முழுக்க ஸ்ப்ரேயர் வாங்கியே ஓஞ்சு போன மாடித்தோட்ட விவசாயி, இயற்கை விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்ப்ரேயர்னாலேயே நம்ம ஓஞ்சு போயிடுவோம். பெஸ்டிசைடாக யூஸ் பண்ண முடியாது, பூச்சிகளாக தொல்லைப்படுத்தும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சி இதை வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது. ஆனால் தொடர்ந்து இதை பயன்படுத்துறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். ஓகேங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்குதா? யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அப்படியே பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, see you, take care, happy gardening.